சரவணா.
சார்.
நீ தங்க போற இடம் இதுதான்.
ஐயோ, நான் தங்குற இடம் சூப்பரா இருக்கே.
அது இல்ல, இது.
இதுவா? அப்ப அது?
அதெல்லாம் கம்ப்யூட்டர் என்ஜினியர்னு படித்தவங்களுக்கு. உன்ன மாதிரி கூலி வேலைக்காரங்களுக்கெல்லாம் இதுதான். ஹலோ, என்ன முழிக்கிற? என்னப்பா வந்ததும் ஃபியூஸ் பண்ண பல்பு மாதிரி ஆயிட்ட? இங்கே லேபர்ஸ்க்கெல்லாம் குவார்ட்டர்ஸ் கட்டி கொடுக்க முடியாது. பெரும்பாலும் ரோடு வேலை கட்டட வேலை செய்கிறவங்க தான் ஜாஸ்தி. வேலை நடக்கும்போது இங்கே தங்க வச்சுட்டு முடிஞ்சதும் அடுத்த ஊருக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. சரி சரி, உன் பாஸ்போர்ட் ஒர்க் பர்மிட்டை கொடு, செக்யூரிட்டி கிட்ட என்ட்ரி போட்டு வந்துடுறேன். உன் பாஸ்போர்ட்டு ஒர்க் பர்மிட் எல்லாம் ஆஃபீஸ்க்கு போயிடுச்சு.
ம்
இந்தா உன் அடையாள அட்டை. இது இல்லாத எங்கேயும் வெளியில் போகக்கூடாது, போனால் மாட்டிக்குவ.
ம்
அப்புறம் நேராக போய் ரைட்டில் திரும்பி மேலே போனால் 43ஆம் நம்பர் பெட்டு. அங்கே போய் உன் பெட்டி படுக்கெல்லாம் வச்சுட்டு நல்லா ரெஸ்ட் எடு. நாளையிலேருந்து தான் உனக்கு வேலை. உன் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வேலை வெட்டி இல்லாத இருந்தால் சொல்லு, அவங்க வேலைக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன். உனக்கும் கமிஷன் கொடுக்குறேன். வரட்டா?
மச்சான் மச்சான் ஊர்லேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க, பார்சல் அனுப்புகிறேன்னு சொல்லி.
சொல்லு. ம் ம் எழுப்பி கேளு.
பார்ட்டி தானா? தூங்குறா அப்படியே?
சும்மா எழுப்புடா.
ஹலோ ஹலோ, சாரி, உங்கள் தூக்கத்தை கலைச்சிட்டேன். சரவணங்கிறது நீங்கள் தானே?
அண்ணா
நான் கீரனூர், ஊர்லேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க, ஒரு பார்சல் கொடுத்து விட்றதா.
முருகேசன் அண்ணே.
ஆமாங்க
ஒரு நிமிஷம்.
ஹலோ பாஸ், இன்னைக்கு தான் வந்தீங்களா?
ம், அது 2.5 லட்சம்.
ஏஜென்ட்டுக்கு எவ்வளோ கமிஷன் கொடுத்தீங்க? நான் வரும்போதெல்லாம் 1.5 லட்சம். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது நம்ம, அனுபவிக்கிறது ஏஜென்ட்டுங்க.
ஏனன்பா, நம்ம அஜித்தோட ஜி படம் ஏப்ரலுக்கு ரிலீஸ் ஆகுது.
ஏன் பாஸ், விக்ரம்க்கு 3 கோடியா சம்பளம் கொடுக்குறாங்க?
ஆமாம், இந்த ஸ்ரீகாந்த் ஸ்னேகா லவ்ஸ் எல்லாம் அவ்வளோதானா?
இல்லைங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க.
மச்சான், இதான் எங்கள் அப்பா அம்மா.
அப்பா அம்மா இருக்கட்டும்டா, முதல்ல உன் ஆளை காட்டு.
இருடா, ஸ்லோ மோஷனில் காமிக்கிறேன்.
சூப்பர் அவன் ஆள்.
ஓகே, தேங்க்யூடா. தங்கச்சி மேரேஜ் இது.
ஓ, உங்க தங்கச்சி கல்யாணத்துக்கு நீங்க போலையாண்ணே?
இங்கே வேலை பார்த்து நாம எங்கே அங்கே போகிறது? டிவியில் தான் கல்யாணத்தை பார்க்கணும்.
சே சே சே, இந்த வீட்டுல நிம்மதியா குளிக்க கூட முடியலையே. வர்ற போன் கால்லாம் அவனுக்கு, போன் அட்டன் பண்ற அட்டண்டர் வேலை மட்டும் எனக்கு. ஹலோ, யாருங்க?
விமல் சாரா?
ஆமாங்க, நீங்க யாரு?
நான் உங்க வீட்டுல வேலை பார்க்குற அலமரோட அப்பா அருணாச்சலம் பேசுறேன்.
சொல்லுங்க.
உங்க அண்ணன் சிலுமிசம் தாங்க முடியாம என் மகன் வேலையை விட்டு நிக்கிறதா முடிவு பண்ணிட்டா.
ஐயோ, என் கண்ணுல சோப்பு நுர போயிடுச்சியா?
நீங்க ஏன் சார் வருத்தப்படுறீங்க?
உன் பொண்ணு அவனை ஒரு மூஞ்சில ஒரு எத்து எத்த வேண்டியதானே, அதை விட்டு எதுக்கு வேலை விட்டு நிக்கணும்?
ஐயா உங்களை நம்பி.
சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே. உன் பொண்ணுக்கு நானே தாயில நல்ல வேலை வாங்கி தரேன். Okay okay, right.
Thanks sir.
ஏன்னா நீ எழுத்த வீட்டுல பிறந்திருக்கலாம், பக்கத்து வீட்டுல பிறந்திருக்கலாம், ஏன் நம்ம அப்பனோட சின்ன வீட்டுல புள்ளையா பிறந்திருக்கலாம். எனக்கு ஏன்டா அண்ணனா வந்து பிறந்த கர்மம் பிடிச்சவன்? இன்னையோட நம்ம வீட்டு வேலை விட்டு நிக்கிற வேலைக்கார பொம்பளைங்களோட எண்ணிக்கை 27. அதுல 4 கிளவிடா, 4 கிளவி. மூஞ்சி முழிக்கிற மாதிரி முழிக்கிற மாதிரி. போண்டா பையன் போண்டா பையன், மாடு மாதிரி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கியே, இவ்வளவு திட்டுறனே, உனக்கு வெக்கமா இல்ல? உனக்கு வெக்கமா இல்ல?
இனிமே ஏதாச்சும் பொம்பளைங்களை பத்தின கம்ப்ளைண்ட் என் காதுக்கு வந்துச்சு, நானே கசைடி வாங்குறதுக்கு போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன். போடா.
ஏய் டைம் ஆச்சு, சை வேலையை பாரு. ஏய் வா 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 வா.
அம்மா
என்ன பிரதர் கஷ்டமா இருக்கா? 2 நாளைக்கு அப்படி தான் இருக்கும், அப்புறம் எல்லாம் காப்பு காய்ச்சுன்னா சரியாக போயிடும்.
ரொம்ப எரியுதுண்ணே.
அப்படியா? சரி இரு, என்கிட்ட ஆயின்மெண்ட் இருக்கு, இந்தா இதை போட்டுக்கோ, எல்லாம் சரியாக போயிடும்.
தேங்க்ஸ்ண்ணே.
பார்த்து கொஞ்சமாக போடுப்பா, மீதி வெய்யு.
இதுவே மீதி, இதுல மீதி வைக்கணுமா?
Mày chết mày này, mày đi đâu? Mắc rồi, tao chạy đi, chạy đâu? Mày chạy, dám chạy, tao bắt mày được rồi bữa nay. Mày tao bắt mày được theo, đây. Còn bữa nay tao làm rồi. Hai, mày đi đi đâu?
gì nữa hả?
Tao đủ nó tao mày chết mày. À, theo bắt mày được rồi, tao mày ăn rồi. Bữa nay tao nướng mày, tao ăn mày nè. Trời, mày dám cắn tao à? Anh ơi, tao bắt chuột được nè. Hả? Ủa? Bữa nay chiên ăn không?
Chuột hả?
À, lên lên, đi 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 đi.
Đi không?
Mày chết. Mày dám cắn tao mày thương nó.
Ừ, quá vậy đó.
À, nướng nè ha, nướng nè, bữa nay ăn ha. Bữa nay bỏ gia vị nha.
À đúng rồi, chứ ngọt chứ.
À, bỏ
À,
nhiều lên, nhiều lên, nhiều lên, nhiều lên, bỏ.
bỏ chứ.
À, đây nè, này nướng mà ăn này cho nè, anh ăn à, này tôi nướng này, à, nó ngon quá.
Tôi nắng cho cả. Là bỏ thêm chút bỏ.
Nóng quá. À,
À,
đó, bỏ à, ở đây quá.
chuột quá.
À, thơm quá. Quá này, ăn đã luôn bữa nay. À, bún nữa.
Trời.
À, ăn. À, chết quá. Má, bữa nay ăn một cái là đã luôn. À, ăn.
ஏன் சரவணா, உன் கான்ட்ராக்ட் எத்தனை வருஷம்?
ஆ 3 வருஷம்ண்ணே.
ஓ
3 வருஷத்துக்குள்ள கடன் அடைச்சிருவியா?
அது
பரவாயில்லப்பா, இந்த குரூப்லேயே நீ ஒருத்தன் தான் பார்ட் டைம் ஜாப் எதுவுமே பார்க்காம ரொம்ப ஜாலியாக இருக்க.
சாப்பிடு தம்பி. இப்படியே இருந்தேன்னு வச்சுக்கேன், வேலை செய்கிற பணம் வாய்க்கு வயித்துக்குமே சரியா இருக்கும். பேசாம போய் ஒரு பார்ட் டைம் ஜாப் ஏதாவது தேடு.
எங்க போய் நான் தேடுறது?
அதான்ப்பா உன்னைங்க கூட்டம் வந்து விட்டான்ல ஒரு ஏஜென்ட்டு, அவன்கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கேன், எங்கேயா கொண்டு போய் சேர்த்து விட்டுருவான்.
ஆ
சரவணா, என்ன ஒம்முன்னு இருக்க? எதுவாக இருந்தாலும் சொல்லுப்பா. அட, விஷயத்த சொன்னாதானப்பா எனக்கு தெரியும்.
என் சம்பளம் என்ன சார்? 800 வெள்ளி. நம்ம ஊர் கணக்குப்படி பார்த்தா 21,600 சொச்சம். இதுல என் சாப்பாட்டுக்கு மட்டும் 3000 ரூபாய். அதுக்கப்புறம் சோப்பு, சீப்பு, கண்ணாடி, சென்ட்டு அப்படின்னு பார்த்தா ஒரு 2000 ரூபாய். நான் முக்கி முக்கி சேர்த்தா கூட 3 வருஷத்துக்கு 1,80,000 ரூபாய் தான் என்னால மிச்சம் முடிக்க முடியுது. நான் எப்படி சார் எங்க அப்பாவோட 3 லட்ச ரூபாய் கடன் அடைப்பேன்?
யோ, நான் என்னவோ $10,000 உனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி இங்க கூட்டிட்டு வந்து டீல்ல விட்டா மாதிரிலாம் பேசிட்டு இருக்க. நீ ஊரை சுத்தி கடன் வச்சிருப்ப, அதெல்லாம் ஒரே ட்ரிப்ல அடைக்கிறதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
எனக்கு ஒரு வேலை வாங்கி தரணும்.
அதான் பண்ணிட்டு இருக்கியே.
அது இல்ல, நான் சொல்றது பார்ட் டைம் ஜாப்.
ஓ, இதுக்கு தான் இந்த குதி குதிச்சியா? சரி சரி, இந்த பில்லை கொடு, உனக்கு ஒரு சூப்பர் வேலை வாங்கி தரேன்.
சார், என்கிட்ட எல்லாமே நம்ம ஊர் பணமா தான் இருக்கு.
பரவாயில்லப்பா, எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
இல்ல இல்ல, நான் கண்டெய்னர்லயே வச்சுட்டேன்னு சொல்ல வந்தேன்.
அவுக்க மாட்டிய.
எவ்வளோ சார்?
கஞ்சா பார்ட்டிப்பா.
போங்க சார்.
ஐயா.
Okay, I do something. வாயா குருவிகுணா, எங்க இந்த பக்கம்?
எல்லாம் உங்களை பார்க்கலாம் தான் சார். நம்ம ஊர் பையன், நல்ல குடும்பம், நாணயமானவன்.
ஆ ஆ ஆ
காடியெல்லாம் வாஷ் பண்ணான்னு சொல்லிட்டு பையனை கேட்டிருந்தீங்கல்ல, அதுக்கு தான் கூட்டின்னு வந்தேன்.
ஆமாம் ஆமாம்.
வாப்பா.
உன் பேர் என்னய்யா?
புதுக்கோட்டை பொன்னுசாமி சரவணன் சார்.
ஆ, என்ன இவ்வளோ நீள பேரா இருக்கு?
இல்லை சார், யார் பேர் கேட்டாலும் பாஸ்போர்ட்ல இருக்கிற மாதிரியே சொல்லணும்னு சார் சொல்லியிருக்காரு.
Okay sir, okay, thank you, thank you sir.
ஓகேலா, do சம்திங்லா, don't வரிலா. தேங்க்யூலா. ம்.